அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மகர ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை மேற்கொண்டால் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக லாபமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு போராட்டங்கள் உண்டாகலாம். சில இடங்களில் உங்களுக்கு நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த காரியம் விரைவாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் துணிச்சலாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலையை பொறுப்புடனும் நிதானமாகவும் செய்யக்கூடியதாகும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பத்துடன் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். குத்தகை பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த அழுத்தம் குறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி அதிகரிக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டியிருக்கும். கலைத்துறையில் உங்களுக்கு நடனம் சார்ந்த தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றகரமான ஒரு நிலையை அடையலாம். புதிய முதலீடுகளில் மன துணிவோடு நீங்கள் இறங்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சிறப்பான வளர்ச்சியை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி இரண்டுல இருப்பதால புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரத்தில் மெத்தனமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையோடு நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நடந்து முடியாமல் இருந்த வேலை நடக்கக்கூடியதாகும். சூரியன் விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தைரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். தந்தையின் உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. கடன் விவகாரங்களில் காலதாமதமாகலாம். வரவேண்டிய பணம் தாமதப்படலாம். ஆனால் வருமானம் உங்களுக்கு வழக்கம் போல இருக்கு. ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை செய்து குடும்பத்தில் சில பிரச்சனைகளை ஏற்பட்டு நீங்கும். கலைத்துறையில் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க.
நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றியும் சாதகமான ஒரு பலன்களும் கிடைச்சிருக்கு. வீண் மன கவலைகள் உண்டாகக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி உங்களுடைய பாடங்களை படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த காலத்தில் உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து நன்மையை நீங்கள் பெறுவீங்க. பாராட்டுகள் பெறக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடி இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நிலையும் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் வாகன வசதிகள் மேம்படக்கூடியதாகவும் அந்தஸ்து உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உற்சாகம் கூடக்கூடிய வகையில் பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு அமையும். சிலருக்கு பெரிய இடத்துல பெண் மனைவியாக அமையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து தனவரவு உங்களுக்கு ஏற்படலாம். குடும்ப உறவினர்களுடைய ஒத்துழைப்பால் குடும்பத்தில் முன்னேற்றம் சாத்தியப்படும். உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைச்சிருக்கு. ஆடம்பர செலவுகளை குறைத்தல் மூலம் பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். மேலும் வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. அப்போதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கொடுத்த வேலையை நீங்கள் சரியான முறையில் செய்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் இழப்பை நீங்கள் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் உங்களுக்கு நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பேசாமல் இருப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை நீங்கள் கவனிப்பீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பயணங்களின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. திடீர் கோபங்கள் உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையுமே நீங்கள் சமாளிக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றும். எடுத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்கும் முன் ஆலோசனை செய்து செய்வதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு புது புது பதவிகளும் அதன் மூலம் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பெண்களுக்கு அறிவு திறன் கூடக்கூடியதாக இருக்கு. நல்லவருடன் ஏற்படும் பழக்கத்தால நல்ல ஒரு பலன்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கக்கூடியதாகவும் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு. எதிரிகளுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வகையில இந்த காலகட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்கு. மங்களகரமான காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு. நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையுமே சரியான நேரத்தில் முடிக்க முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடுவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொலை தூரத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வண்டி வாகன யோகத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். மூத்தையாரின் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவாங்க. விளையாட்டு போட்டிகளில் வெற்றி காண்பாங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில் கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் துறையிலும் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாகவும் பொது வாழ்க்கை அரசியலில் இருப்பவர்களுக்கு மக்களுடைய நல பணியில் பிரபலம் அடைவாங்க. வெளிநாட்டு பணி குறித்த தகவல்கள் மாணவர்கள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு பல யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புது வேகத்துடன் நீங்கள் செயல்பட்டு வெற்றியை பெறுவீங்க. உத்தியோகத்தில் அவ நம்பிக்கைகள் அகலக்கூடியதாகவும் வியாபாரிகள் கூட்டாளிகளுடைய உதவியுடன் நல்ல ஒரு லாபத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.